கழிவுகளெல்லாம் வந்து ஏரியில் கலக்கிறதுனால நீர் வந்து மாசடையுது. அந்த மீன் கடையிலேருந்து வர்ற கழிவுகளை, மீன் கழுவுற கழிவுகளெல்லாம் வந்து அந்த ஏரியில் கலக்கிறாங்க. இந்த ரோடு ஓரத்துலேருந்து வர்றவங்கலாம் வந்து இந்த மீன் கடையில் சாப்பிட்டு அந்த மீன் முள்ளெல்லாம் வந்து அந்த ஏரியில ஓடை ஓரத்தில் இந்த ஓடையில் வந்து போட்டுடுறாங்க. இதெல்லாம் வந்து நீர் மாசடையுது. எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து N H forty four main road இருக்குது. அதுலேருந்து வர ஆயிரக்கணக்கான லாரிகள்லாம் வந்து இந்த ஓடை ஓரத்தில் வந்து நிறுத்திட்டு இங்கே வந்து குளிக்கிறாங்க, பாத்திரம் கழுவுறாங்க, துணியெல்லாம் துவைக்கிறாங்க. அதனால வந்து நீர் மாசடையுதுன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால நீரெல்லாம் வந்து மாசடையுதுன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். நீங்கள் வந்து நான் அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துகிட்டு போய் ஓரமாக வச்சு குளிங்க, தண்ணி துணியெல்லாம் துவைங்க, பாத்திரம் கழுவுங்கன்னு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இந்த மக்கள் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினதுனால இந்த மாடு, இந்த கா கால்நடைகளெல்லாம் வந்து இதில் இந்த ஏரியில் வந்து கழுவுறாங்க. வண்டியில் வண்டிகளெல்லாம் வந்து இந்த ஓடையில் வந்து கழுவுறாங்க. இதனால் இந்த மாசடைகிற நீரில் வந்து இந்த ஐகானியான்ற வெங்காய ஆகாய தாமரை வந்து வளருது. இது வந்து மேற்பரப்பில் நிறைய வளர்றதுனால சூரிய ஒளியை வந்து உட்புக விடாமல் உள்ளே இருக்க வந்து உயிரினங்களுக்கெல்லாம், நீர்வாழ் உயிரினங்களுக்கு ஆக்சிஜன் லெவல் குறையுது. அமிலத்தன்மை, காரத்தன்மை, நீரோட வெப்பநிலை, நீரோட அளவு வந்து குறையுது. இதனால் வந்து உள்ளே இருக்க உயிரினங்களுக்கு ஆக்சிஜன் கிடைக்காத இந்த நுண்ணுயிரிகள், மீன்கள், நீர்வாழ் தாவரங்கள் மற்றும் மருத்துவ தாவரங்கள் எல்லாம் வந்து அழிஞ்சிருது. இதை வந்து அதெல்லாம் அழியிறதுனால அந்த தண்ணியில வந்து அந்த தண்ணியில கு அந்த தண்ணியை குடிக்கிற பறவைகள், விலங்குகள், கால்நடைகள், மனிதர்கள் வந்து அதில் குளிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து காலரா நோய் வந்துடுது. இதில் வந்து இதை எப்படி அகற்றுறது? இதை வந்து ஆற்றுல விடும்போது விவசாயத்துக்கு வந்து ப பயன்படுத்தும் போது நிறைய வந்து மகசூல் குறையுது. எங்கள் ஊர் எங்கள் ஊர் சைடில் வந்து நிறைய மல்லிகைப்பூ செ செடி இருக்குது. அதை வந்து இந்த க இந்த நோ இந்த மாசுபட்ட நீரை வந்து பயன்படுத்தும் போது மகசூல் வந்து கம்மியாக குறையிறதுனால இது வந்து நல்லா இருக்க பூவெல்லாம் இந்த மாதிரி காம்பு குறுக்கலாகி சிவப்பு பூவெல்லாம் வச்சிருது. இதனால் வந்து எங்களால் விவசாயத்தை பயன்படுத்த பயன்படுத்த முடியல. இதை எப்படி அகற்றுதுன்னா, மக்கள் வந்து நமக்கு எந்த பயன்பாடும் இல்லைன்றதுனால தான் இதை வந்து அப்படியே விட்டுடுறாங்க. இந்த தண்டை வச்சு காய வச்சு அதுலேருந்து நார் எடுத்து கூடையாக செய்யலாம். இந்த ஆகாய தாமரை இலையும் இதில் வந்து கிரிட்டிஜன்ற ஒரு ஹார்மோன் வந்து சுரக்கிறதுனால அதை வச்சு கொசு மருந்து தயாரிக்கலாம், இயற்கை எரிவாயு தயாரிக்கலாம். இதை வந்து மக்கள் கிட்ட சொன்னோம்னா இவங்க வந்து நமக்கு பயன்படுதுன்னு யூஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா நமக்கு தீங்கு விளைவிக்குதுன்னு சொல்லிட்டு நீக்குவாங்க. இதை எப்படியெல்லாம் வந்து நீர் மாசுபாட்டை குறைக்கலாம்னா, மீன் வளர்க்கும் போது அந்த மீன்கள் வந்து அந்த கழிவுகளை வந்து சாப்பிட்டு வளரும். நமக்கு வந்து ஊட்டச்சத்தான நல்ல மீன்கள் வந்து கிடைக்குது. ரெண்டாவது நீர்வாழ் தாவரங்கள். அந்த நீர்வாழ் தாவரங்கள் வந்து ஒளிச்சேர்க்கை உள்ள அந்த கழிவுகளை வந்து ஒளிச்சேர்க்கை பண்ணுறதுனால நீர் வந்து சுத்தம் பண்ணலாம். வாழை மரம், இந்த வாழை மரம் வந்து நிறைய தண்ணி ஊறுன்றதுனால அந்த வீட்டிலேருந்து வர க குளிக்கிற தண்ணி, துணி துவைக்கிற தண்ணியெல்லாம் வந்து இந்த வாழை மரத்துக்கு விடும்போது அந்த தண்ணியை வந்து அது உறிஞ்சிட்டு மரமும் நல்லா வந்து வளரும். அந்த மீன் கடைகள்லேருந்து வர்ற கழிவுகளை வந்து வாழை மரங்களுக்கு விடும்போது அந்த வாழை மரங்கள் வந்து தண்ணியை உறிஞ்சிக்கும். இதனால் வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நீர் வந்து நமக்கே இப்போ பற்றாக்குறையாக இருக்குது. நமக்கு வருங்காலத்தில் வர்ற ச வருங்கால சந்ததிகளுக்கு வந்து நம்ம நீர் பற்றாக்குறை இருக்காத வந்து இந்த நீர் இந்த மாதிரி மாசுபடுத்தாத பார்த்துக்கணும். நன்றி.
அந்த பாப்பா கொஞ்சம் எடுத்துடலாமா?
ஓகே, அடுத்து செட் பண்ணு.
தம்பி வாங்க, சைக்கிள் மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க, நான் அடுத்து வரேன். கொஞ்சம் அனுப்பலாமா? இதுதான்.